ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்த்துருமா. இந்த ப்ளவுஸை தான் நம்ம ஆல்ரெடி ஒரு கஸ்டமருக்கு போட்டு கொடுத்தது. ஸோ அவங்க தான் இப்போவும் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் வந்து சாரியில் உள்ள மாடலே வந்து Embroidery போடலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்து வச்சேன். ஏன்னா கஸ்டமர் வந்து நீங்கள் எந்த டிசைனாலும் போடுங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்தாங்க. ஸோ சாரியில் இந்த டிசைன் வந்திருந்தது. சரி ஓகே இதே மாதிரி போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி ட்ரேசிங்கில் அதே டிசைனை வரைஞ்சி ஹோல்ஸ் போட்டு வச்சாச்சு. ஏன்னா அப்போ தான் நம்ம ட்ரேசிங் பவுடர் போட்டு யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால.
ஸோ நான் எப்போதுமே Embroidery போட போகிறேன் அப்படின்னா வட்டில் துணியை மாட்டினதுக்கப்புறம் தான் ஒரு டிசைன் பண்ண ஆரம்பிப்பேன். ஸோ அந்த ட்ரேசிங் மெத்தடை ஃபாலோ பண்ணதுலேருந்து டேரெக்டாக லைனிங்கை போட்டு நம்ம ஒரு டிசைனை ட்ரேசிங் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தான் வட்டிலே துணியை மாட்டுதேன். ஸோ இந்த மெத்தடு வந்து ரொம்பவே ஈஸியாகவும் இருந்துச்சு, குயிக்காகவும் Embroidery போடுறதுக்கான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாகவும் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வட்டில் துணியை மாட்டினதுக்கப்புறம் ட்ராயிங் பண்ணுறதுக்கும் ஸோ நம்ம டேரெக்டாக ட்ரேசிங் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வட்டில் துணியை மாட்டி Embroidery போடுறதுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள்.